Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி வந்து என்ன நாள் பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து ஜூன் மூணு எங்களோட வெட்டிங் டே. இன்றைக்கி ஹாப்பி wedding டேவா?
Thank thank you, same to you.
Thank you. இன்றைக்கி வந்து என்னென்னா, ஒரு வாரம் கழிச்சு தான் இந்த வீடியோ வரும். இன்றைக்கி தான் பார்த்திங்கன்னா Hema's Kitchen Foodsல் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு மசால் பொடியை வறுத்து அரைக்க போகிறோம். ஏற்கனவே ஒரு நல்ல நாளில் வந்து நான் மஞ்சள் பொடியை மட்டும் அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். சரி, இன்றைக்கி வந்து ஜூன் மூணு ஆரம்பிக்கலாம். நம்ம வெட்டிங் டேயோட ஆரம்பிச்சோன்னா இது என்றைக்குமே வந்து ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணோன்னா நமக்கு என்றைக்கு நமக்கு என்றைக்குமே ஞாபகத்தில் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இன்னிலேருந்து தான் ஆரம்பிக்க போகிறோம்.
Production start பண்ணி
இன்றைக்கி ஃபஸ்ட்டு என்னென்னா, கோவிலுக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம வந்து கம்பெனிக்கு போக போகிறோம். அதனால தேவாவும் இல்லை, பிருந்தா வந்து பிருந்தா அவங்க ஊரில் இருக்கிறா. பிள்ளைங்க இல்லாமல் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுறோம். சரி, இப்போ நம்ம கோவில் போயிட்டு அப்படியே நம்ம இதுக்கு போகலாம், கம்பெனிக்கு போகலாம். வாங்க, இப்போ நம்ம கம்பெனிக்கு போகலாம்.
இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen Foods உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen Foodsல் இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen Foods வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen Foodsல் ஆர்டர் பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க.
கொஞ்சம் தான் வறுத்துட்டு இருந்தோம், அதுக்குள்ளே மழை வந்துடுச்சு. இத்தனை நாளாக சென்னையில் சரியான வெயில், இன்றைக்கி பாருங்கள் நல்ல மழை. பாதிலே நிப்பாட்டிட்டோம். கவுனி அரிசி கஞ்சி நான் வீட்டிலேயே கா காலையிலே காய்ச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மோர் ஊற்றி காய்ச்சிருக்கிறேன். காய்ச்சி ஆற வச்சு மோர் ஊற்றிருக்கிறேன். இது Hema's Kitchen Foodsல் இருக்குது, தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இதில் வந்து நான் ஒன்றுமே போடல. இந்த கவுனி அரிசி கஞ்சி இருக்குதுல்ல, கஞ்சி மிக்ஸ் இருக்குல்ல, அதை போட்டு நல்லா காய்ச்சிட்டு உப்பு போட்டு நல்லா காய்ச்சி எடுத்து ஆற வச்சுட்டு மோர் நல்லா க கடைஞ்சி அப்படியே ஊற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு, வெயிலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது எடுத்துக்கலாம், இல்லைன்னா மதியம் ஒரு பதினோரு மணி போல் எடுத்து எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும்.
இன்னொரு தொட்டி மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுங்கப்பா. என்ன மண்ணை எடுத்துகிட்டு வந்து வச்சு விட்ருங்க. ஆ, பஞ்சகவியம் வாங்கிக்கோங்க. இது பஞ்சகவியம். லஞ்சு கொண்டு வந்துட்டேன் காலையிலேயே, செஞ்சு வீட்டிலேருந்தே செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது என்னது?
அது சேவேடு.
சேவு, சாத்தூர் சேவு. இது வந்து கிளிப்பு, நம்ம வந்து ஆணி அடிக்காமல் ஓட்டுறதுக்கு கிளிப்பு. இந்த கேலண்டர் இதெல்லாம் மாட்ட வேண்டியிருக்கு அதுக்கு. இது ஒன்று. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு காட்டுறேன். பருப்பு குழம்பு, இங்கே சாதம், தயிர், கீரை, இங்கே அவரைக்காய். இந்த சாத்தூர் சேவை டப்பா மட்டும் அவர் எடுத்து போட்டார். அதனால தான் எனக்கு என்னன்னு தெரியல, இது என்னடா டப்பா புதுசாக இருக்குதுன்னு பார்த்தேன். அவ்வளோதான், இன்றைக்கி லஞ்சு கொண்டாந்தாச்சு. சாப்பிட வேண்டியதான். புது எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னா நல்லா இருக்குது. இங்கே என்ன ஃபஸ்ட்டு மழை வந்துருச்சு, அதுதான். போன வாரம்லாம் நல்ல வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. ம மழையெல்லாம் பெய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, மழை பெய்யட்டும். ஏன்னா வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நம்ம ஒரு ரெண்டு நாள் கழிச்சு கூட வறுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா வந்து மழை ரொம்ப முக்கியமாக இருக்குது இருக்குது இப்போது. ஊறுகாய் டப்பாலாம் எடுத்துகிட்டு வந்து வச்சிடணும்ப்பா.
ம்.
உப்பு எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன், நாளைக்கு உப்பு எடுத்துகிட்டு வந்துடணும். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லன்ச். இன்னும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இன்னைக்கு வெட்டிங் டேக்கு இங்கே ஒர்க்கர்ஸ்க்கெல்லாம் வந்து கேக் வாங்கியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு நாளில் சரி கேக் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு கேக் வாங்கியிருக்கேன். சூப்பர். இன்றைக்கி வந்து ஆமாம், வெட்டிங் வெட்டிங் டேக்கு
ஹேமா, இன்றைக்கி என்ன ஸ்பெஷலா? வெட்டிங் டே ஸ்பெஷலா? யாருக்கு? குழந்தைங்களுக்கா?
வெட்டிங் டே எனக்கு தான், நமக்கு தான் வெட்டிங் டே.
நமக்கு வெட்டிங் டே தெரியும்.
வெட்டிங் டேக்கு ஒர்க்கர்ஸுக்கு வந்து கேக் வாங்கி கொடுக்க போகிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு டே பார்த்தீங்களா இன்றைக்கி, அதனால் கேக் வாங்கி கொடுக்கலான்ட்டு எடுத்து வச்சுருக்கிறேன்.
ஏன்னா தேவாவும் பிருந்தாவும் இல்லை, அதனால் வந்து இந்த இல்லை, நாங்கள் செலிப்ரேட்டே பண்ணல இந்த தடவை.
ஆமாம், பிள்ளைங்க ரெண்டு பேரும் இல்லையா, அதனால் வந்து ம் ம் கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்தாச்சு.
ஆமாம், கோயிலுக்கு முன்னே போயிட்டு வந்தாச்சு.
சரி, அதனால் அவங்களுக்கு நம்ம ஒர்க்கர்ஸ்க்கு நம்ம பிள்ளைங்கள அனுப்பிச்சி எல்லாத்தையும் கொடுக்க போகிறேன்.
ம்.
டீ போட்டுட்ருக்குறாங்க. டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த கேக் கொடுக்கலாம்.
ஓகே ஓகே.
ஃபஸ்ட்டு டே இன்றைக்கி Hema's Kitchen Foodsஇல் இன்றைக்கி வந்து என்னென்ன ரெடி பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, சாம்பார் பொடி, குழம்பு பொடி, வத்த குழம்பு பொடி மூணுமே ரெடி பண்ணியிருக்கிறோம். மழை வந்ததுனால அப்படியே வச்சாச்சு. சரி நாளைக்கு கொண்டு போய் அரைச்சிக்கலாம்னு சொல்லி அப்படியே நான் வச்சுருக்கிறேன். இந்த செல்ஃபெல்லாம் இப்போ காலியாக இருக்குது. நாளைக்கு அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இது ஃபில் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகுது அப்படிங்கிற ஒரு மனசு திருப்தி ஆகும். நேற்றுலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பயத்திலே தான் இருந்தோம். நானும் அவரும் என்னடா எப்படா செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு மனசு கவலையில் தான் இருந்தோம். ஒரு டென்ஷன் இருக்கும்ல, அந்த டென்ஷன் இருந்துகிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி காலையில் வந்து வறுத்து இதெல்லாம் செய்ய செய்ய தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பயம் விட்டு தைரியம் வர ஆரம்பிச்சு. சரி நம்ம வந்து செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்துச்சு. இப்போ வந்து ஓரளவு செட் பண்ணியிருக்கிறோம், நீட்டாக செட் பண்ணியாச்சு. இன்னும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு கிளாஸ் இங்கே பாருப்பா கீழே விழுந்துருக்குது.
ம் விடணுங்களா?
ஆமாம், இந்த டேபிளுக்கு மட்டும் ஒரு கிளாஸ் வாங்கி போட வேண்டியிருக்குது. மற்றபடி எல்லாமே ஓரளவு க்ளீனாக செட் பண்ணியாச்சு. வறுத்த இது பண்ணதெல்லாம் இங்கே கொண்டு வந்து உள்ளே எடுத்து வச்சாச்சு. நான் போகும்போது எல்லாத்துலேயும் ஒரு துணியை போட்டு வச்சுட்டு போகணும்.
The next day.
Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சன் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சொதி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தேங்காய் பால் சொதி. இது வந்து இடியாப்பம், தோசை, இட்லிக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தேங்காய் பால் சொதி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம தேங்காய் பால் சொதி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் செய்யுங்க, அது நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அரை ஸ்பூன் சோம்பு இதெல்லாம் இருக்குது, சேர்த்துக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு சோம்பு பொரிஞ்சு வரட்டும். கரம் மசாலாங்கிறதுக்கு இது மட்டும்தான். அதனால் வந்து ஃபஸ்ட்டு இதை போட்டு தாளிச்சிடுங்க. திருப்பி தனியாக கரம் மசாலா நம்ம எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் உப்பு, பச்சை மிளகா காரம் மட்டும்தான், அதனால் உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஏழு பச்சை மிளகா இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். நம்ம மிளகாத்தூள்லாம் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இந்த தேங்காய் பால் சொதி ஒயிட் கலரில் தான் இருக்கும். அதனால் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் மஞ்சள் தூள் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இதில் வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப ப்ரௌன் கலர்லாம் வர வேண்டாம். தக்காளி கூட இப்போ சேர்க்க வேண்டாம், லாஸ்ட்டாக சேர்த்துக்கிட்டா போதும். தக்காளி இப்போ சேர்த்திங்கன்னா அந்த கலர் கூட வந்துடும். அதனால் வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா இடியாப்பமும் தேங்காய் பால் சொதியும் தான். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலில் வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் பால், ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன் தனித்தனியாக. இப்போ வந்து நம்ம ரெண்டாவது தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். கொதிச்சு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். தேங்காய் பால் நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இப்போ இதில் வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி துண்டு துண்டாக உதுத்துட்டு அதை சேர்த்துக்கலாம்.
இது கூடவே பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். இது ஃப்ரோசன் பச்சை பட்டாணி தான், இதை சேர்த்துக்கிறேன். ஃப்ரோசன் பச்சை பட்டாணி தான் சேர்த்துக்கிறேன். அதனால் வந்து ரொம்ப நேரம் வேகணும்னு கிடையாது. இந்த தேங்காய் பால் வந்து கொதிச்சு வரதுலேயே வெந்துடும். நீங்கள் வந்து பச்சை பட்டாணி ஃப்ரெஷ்ஷாக சேர்க்குறீங்கன்னா ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இது கூட நான் உருளைக்கிழங்கு பட்டாணி தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வேணால் காய் எல்லாம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பீன்ஸு, கேரட்டு உங்கள் இஷ்டம் தான், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால், அதாவது ஃபஸ்ட்டு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இந்த காயெல்லாம் இதிலே வெந்துடணும். உங்களுக்கு ஊற்றின தேங்காய் பால் பத்தலைன்னா ஒரு கிளாஸ் தண்ணி கூட சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ முதல் தேங்காய் பால் எடுத்துக்கிறேன். ஒரு ஃபுல் தேங்காய் நான் எடுத்துருக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு ஒரு கால் கிளாஸ் தண்ணியில் கலந்துட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு திக்னஸ் கிடைக்கும், அதுக்காக வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துப்பேன், உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதை உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு தக்காளி இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். முதல் தேங்காய் பால் ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. லைட்டாக நுர பொங்கி வரட்டும். வரும்போது ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா நுர பொங்கி வந்துருச்சு. இப்போ நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு லெமன் பிழிஞ்சு வச்சுருக்கிறேன், லெமன் சேர்த்துக்கிறேன். இது லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க, ஆஃப் பண்ணதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கொதிக்கும் போதே சேர்த்திங்கன்னா தேங்காய் பால் ஊற்றுனதுக்கு அதுக்கும் திரிஞ்சிடும். லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க, ஒரு புளிப்பு கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து தக்காளி எதுவுமே சேர்க்கல பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக தான் தக்காளி சேர்த்துக்கிறோம். அந்த புளிப்புக்காக நம்ம வந்து லெமன் சேர்த்துக்கிறோம். இப்போது ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு தேங்காய் பால் சொதி ரெடி. இப்போ தண்ணியாக இருக்குது. ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா திக்னஸ் கொடுத்து வந்துடும். அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சுக்கிறேன். இப்போ இடியாப்பம் பண்ணிக்கலாம். நான் Hema's Kitchen Foods இடியாப்பம் மாவு தான் எடுத்து வந்துருக்கிறேன். சூப்பராக வருது, நல்லா சாஃப்டாக இருக்குது இடியாப்பம். அதை வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். முக்கால் கிளாஸ் இடியாப்பம் மாவு. இதில் உப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக, நிறையெல்லாம் சேர்த்துக்க வேண்டாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு, இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவை பாருங்கள் எப்படி வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இந்த கரண்டியோட அடிபாகத்தை வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாவை வச்சு நீங்கள் புட்டு செய்யலாம், கொழுக்கட்டை செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாக நல்லாயிருக்கும். பால் கொழுக்கட்டைலாம் செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்குது. ஒரு நாள் பிருந்தா வந்திருக்கும் போது ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தேன், நல்லா இருந்துச்சு, சாஃப்டாக நல்லா இருந்தது. பால் கொழுக்கட்டை ரெசிபி நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கிறேன், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக பிரட்டிட்டு காட்டுறேன். மாவு இந்த மாதிரி பிரட்டிடுங்க. சூடாக இருக்குது, இப்போ பிசைய முடியாது. மூடி வச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மாவு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுடுங்க. சும்மா ஒரு சொட்டு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் மேலே தடவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். மாவு இந்த மாதிரி நல்லா சுடுதண்ணி ஊற்றி பிசையும் போது அதிலே பாதி வெந்துடும். இப்போ மாவை மூடி வச்சுக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இருக்கட்டும் அப்படியே.
A few minutes later.
இப்போ இடியாப்பம் பிழிஞ்சிக்கலாம். நான் இது ஃபஸ்ட்டு இது புளியும் போதே வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டேன். இப்போ வந்து கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இதை பிசைஞ்சிக்கோங்க.
இந்த மாதிரி இடியாப்பம் பிழிகிறதில் வச்சுட்டு இதை மூடி வச்சுக்கிறேன். இதை இட்லி தட்டில் தான் ஊற்றிக்கிறேன். இட்லி தட்டில் வந்து எண்ணெய் தடவிட்டேன், தேங்காய் எண்ணெய் தடவி இருக்கிறேன். நல்லா ஈஸியாக அப்படியே புளிய வருது பாருங்கள். பாருங்கள், நல்லா ஈஸியாக புளிய வருது பார்த்தீங்களா? நல்ல இடியாப்பம் நல்லா கலராக இருக்குது. இதில் கொஞ்சமாக தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் பிழிஞ்சிக்கிறேன். இப்போ இட்லி அண்டாவில் வந்து தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் தான் வைக்கணும். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி வைக்கக்கூடாது. வச்சுட்டேன். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், வேகட்டும். இங்கே வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கிறேன் மதிய லஞ்சுக்கு. இன்றைக்கி மதிய லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா தயிர் சாதமும் வெண்டைக்காய் ஃப்ரையும் தான். சிம்பிளாக முடிச்சாச்சு. இங்கே சொதி எப்படி இருக்குது பார்க்கலாமா? தேங்காய் பால் சொதி அப்போதே தண்ணியாக இருந்துச்சுல்ல, இப்போ திக்காயிடுச்சு பார்த்திங்களா? அவ்வளோதான், சூப்பராக இருக்குது. இங்கே இடியாப்பம் வெந்துட்டுருக்குது. மிச்சம் இருக்க கொஞ்சமாகவே சேர்த்து பிழிஞ்சு வச்சுட்டேன். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும். வெந்துடுச்சு, எடுத்துக்கலாம். இங்கேயும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். ஸ்பூனில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு அப்படியே எடுங்க, அழகாக வந்துடும். ஒட்டாது. நம்ம த தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் ஒட்டாது. இந்த மாதிரி உங்களுக்கு வேணாம்னு நினச்சிங்கன்னா இட்லி துணி கூட போட்டுட்டு அதில் நீங்கள் இடியாப்பம் பிழிஞ்சிக்கலாம். அவ்வளோதான், நல்லா சாஃப்டான இடியாப்பம் ரெடி. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா சூடாக இருக்குது. நல்லா பாருங்கள் இப்படி ஆடுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கணும். இப்படி இருந்தால் தான் நல்லா இடியாப்பம் சாஃப்டாக இருக்குதுன்னு அர்த்தம். பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இல்லை, வீட்டால் தெரியுதான்னு கேட்டேன். நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நமக்கு இடியாப்பம் ரெடி. கூடவே தேங்காய் பால் சொதி. அவ்வளோதான், சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. இடியாப்பம் மாவு Hema's Kitchen Foods கிடைக்குது. வெப்சைட் லிங்க்கும் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ இது சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம், சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ இங்கே வெண்டைக்காய் ஃப்ரையும் ரெடி ஆகிட்டு இருக்குது. இதுக்கு வந்து மிளகாத்தூளும் உப்பும் போட்டுட்டு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுக்க வேண்டியதான். மணி என்ன ஆகுதுன்னா ஏழரை மணி தான் ஆகுது. அதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நான் கடகடன்னு போய் ரெடியாக வேண்டியதான் பாக்கி. நல்லா காரசாரமான வெண்டைக்காய் ஃப்ரையும் கூடவே தயிர் சாதமும் இன்னைக்கு. சரி, ஓகே, எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். இப்போ இதை பாக்ஸில் எடுத்து வச்சுக்கிறேன். ஆஃபீஸுக்கு போய் தான் சாப்பிட போகிறேன். இது இட்லி தோசை கூட நல்லாயிருக்கும் இந்த சொதி. ட்ரை பண்ணி பாருங்கள்.